வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கிலோ மட்டன் வச்சு மட்டன் கிரேவியும், ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் வச்சு ப்ரெட் ஆம்லேட்டும் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மட்டன் வச்சு மட்டன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். நீங்கள் இந்த வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்மளோட டீமில் இருக்க அன்சாரி பாய் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மாஸ்டர். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெடி பண்ண போகிறாரு. ஸோ இதுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னா, ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் ஆம்லேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டும் முட்டையும் வாங்கிட்டோம். அப்புறம் வந்து எண்ணெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகா பொடி, அப்புறம் தேவையான மசாலா ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கறியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். 1 or 2 times வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறியை நாங்களே வந்து நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்களே கட் பண்ணிட்டோம். நம்ம கிரேவி தான் வைக்க போகிறோம் அப்படின்றனால ஒரு மீடியம் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்சாரி பாய் மூஞ்சி தான் தெரியும், என் மூஞ்சி வேணாம்.
போடுங்க போடுங்க, ரெண்டு பேர் போடுங்க.
அப்படியே போடுங்க, போதும். என்ன பொடி பொடியாக இருக்குது. அப்படியே விட்டுருங்க.
அது ரொம்ப வலிக்குது. சாவி வீட்டில் இல்லை. நைட்டு வாங்கிட்டு ஒரு பைப் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு மாத்திரை.
ஈஸி.
என்னப்பா அது?
தேய்ங்க தேய்ங்க. ம், எங்கே என்ன ஊற்றுங்க, அப்போ தான் போடணுங்க.
இருங்க, என்ன கொதி இதாகணும்.
கொதிக்க வைக்க வேண்டியதில்லை.
நான் கை மட்டும் காட்டுங்க.
ம்.
என்ன தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. கம்முன்னு இருங்க. அது தண்ணி ஊறி அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் போகும். இருப்பா கொஞ்சம் அந்த இது எங்கே மஞ்சள்
கொஞ்சம் இதாகட்டும். தண்ணி ஊற்றினா கொஞ்சம் தண்ணி ஊற்றினா மஞ்சளை போட்டு பறிச்சுட்டு போட்டுருந்தாங்க. நீங்கள் கறி
மஞ்சள் இது தண்ணி போடக்கூடாதுங்க. அதில் இருக்கிற தண்ணி வந்து வடையணும் ஃபுல்லாக. அந்த கறி இதை
மஞ்சள் தூள் வரைக்கும் போட்டு பிசைந்தா போதும். அது
எப்போவுமே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நாங்கள் அந்த மாதிரி ஊற்ற மாட்டோம் எங்கள் வீட்டில்.
தண்ணி வந்து இதாக ஸ்டவ் இதாகிடும்.
எதுவுமே ஆகாது. அதில் கறியில் இது இருக்கும்.
பாருங்கள் மக்களே, வேலை செய்ய இல்லாமல் மாஸ்டரை போட்டு இது பண்ணுறாங்க. நான் எப்படி மாஸ்டர்?
அது கறியில் தண்ணி உடையணும்ல, சூடு இதாகி அது ஃபுல்லாக இதாகும். மஞ்சள் போடக்கூடாது. தண்ணி மசாலாலாம் போட்டுட்டு
மசாலா வந்து வெளியே எடுத்து போடுவாங்கம்மா.
எவ்வளோ தண்ணி ஆச்சு பார்த்தியா? அதான் தண்ணி ஊற்றக்கூடாது. இதுலேயே சமைச்சுன்னா தண்ணி இதாகிடும்.
தண்ணி வடிகட்டிங்கம்மா, வடிகட்டி
தண்ணி வடிகட்டக்கூடாதுங்க. இப்போ ஸ்ட்ரென்த்து என்ன இருக்குது? சாப்பிட்ற டேஸ்ட்டு அந்த தண்ணி தான்.
இப்படியே இப்படி நீரா ரெண்டு பேரும்.
உங்களை காட்டவா?
ரெண்டு பேரும்.
அந்த இருங்க இருங்க, இன்னும் எடுக்காதீங்க. அது மாதிரி எடுக்கிற டேஸ்ட் வராதுங்க.
தண்ணி எடுத்துருவாங்க.
எடுக்க அவர் பேசுறது
அப்படி.
இல்லை, அது அடுத்த குழம்பு சரியாகும்.
ம்.
மூணு இதில் ஊற்றுங்க. என்ன சாப்பாடை வடிகட்டுறீங்க?
ஆமாம், தண்ணி இதாகுங்க.
இல்லை, தண்ணி வேணாம்.
நீங்கள் அதை கையோட கொட்டுங்க. அது ஸ்பூன் எடுங்க.
கறியை கொட்டிடலாங்களா?
இருங்க, கரண்டி கரண்டி எடுங்க.
வேணாம் வேணாம், போதும்.
வேணாம், கரண்டி எடுங்க. பாய் குஸ்கா பாய் நல்லா கலாய்ச்சிட்டே இருக்கீங்களா? அடுத்தது என்ன பண்ண போகிறோம்?
எண்ணெய் ஊற்றணும். இந்த கத்திரிக்காய் போடுங்க.
அடுத்தது நம்ம அன்சாரி பாய் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறார். போதுங்க, எல்லாமே ஒரே டைமாக கொட்டுறீங்க. இருங்க, இப்போல்லாம் போடக்கூடாது, வெங்காயத்தை போடணும்.
இருங்க, போடுங்க. அது வெங்காயம்.
என்ன பண்ணுறேன்? இப்படி பண்ணால் எப்படி?
வெங்காயம் போடுறேன் பாருங்க.
யாரும் பார்க்கல. இருங்க இருங்க இருங்க, நல்லா தொளிச்சு போடணும். என்ன எப்படி பண்ணுறீ?
ஸ்டவ் போட்டோம்.
நெருப்பு வந்து அதிகமாக வச்சுட்டு நல்லா
கழுவி கழுவுங்க.
கழுவினா கிண்டுவீங்களோ?
எது கழுவுமா அதான் கழுவுங்க.
பிரியாணி எப்படி சமைக்கணும் அப்படின்ற அதே மாதிரி
சிக்கன் வர
மட்டன் கிரேவி பண்ணுறாரு நம்ம அன்சாரி பாய். குத்துங்க எஜமான், குத்துங்க.
இருங்க, வேண்டாம் வேண்டாம், வேகணும், இதாகணும். சுத்ததாகணுங்க, கொஞ்சம் இதாகுங்க.
வெங்காயத்தை வதக்கணும்.
தூள் போடுங்க.
என்னது?
மிளகாத்தூள்.
இருங்க, இன்னும் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணணும். 1 கிலோ மட்டன் கிரேவி நம்ம அன்சாரி பாய் பண்ணுறாரு, பிரியாணி மாஸ்டர். இருங்க, இன்னும் போடாதீங்க.
தக்காளி போடுறோம் பார்த்து.
இருங்க, போடாதீங்க.
இருங்க வரேன்.
இருங்க, வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்கு.
அதாங்க அப்போ வரும். இருங்க வரேன்.
என்ன பண்ணுற? இப்படி பண்ணால் எப்படி சொல்லுங்க? என்ன கொத்தமல்லி எல்லாம் போடுறீங்க? கொஞ்சம் கொத்தமல்லி வைங்க.
போட்டாச்சு. அது தாங்க முடியல.
ரொம்ப அவசரப்படுறாரு அன்சாரி பாய் பிரியாணி மாஸ்டர்.
டப்பரா பெரிய டப்பரா எடுத்துக்கலாம், சின்ன டப்பரா எடுத்துக்கலாம்.
ஆங்க டபரா அவ்வளோதாங்க இருக்குது.
கொத்தமல்லி ஏங்க போட்டீங்க அவசரப்பட்டு?
போடும் போடும் தூள்.
கொத்தமல்லிலாம் மசாலா மாதிரி போடணும்.
வேட்டும் வேட்டும் கொஞ்சம் இதாகும். அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து
நான் வந்து அன்சாரி பாய்க்கு ஹெல்ப் பண்ணுறேன். அவர் தான் மாஸ்டரு. ஏன் துண்டு எடுங்க, துண்டு உள்ளே போட்டு பெருட்டுறீங்க. இருங்க இருங்க, நல்லா இருக்கா?
வேட்டும் வேட்டும் அவ்வளோ வேணும்.
அப்போ கொஞ்ச நேரம் மூடுங்க.
தூள் தூள்
தூள்லாம் ஃபஸ்ட்டு இது போடு, மூடுங்க. ஃபஸ்ட்டு பச்சை ஸ்மெல் போகணும்.
இல்லை வேட்டும், அதுக்கு மூணு தேவையில்லை.
என்ன இது பண்ண?
பத்தெல்லாம் பார்த்துக்கலாம்.
உப்பு எவ்வளோங்க?
ஒரு
10 மில்லி
அரை டீஸ்பூன் போட்டுருங்க.
9 மில்லி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆ போதும் போதும் போதும், நிப்பாட்டுங்க போதும்
ஏ கரெக்டாக சொல்லுங்க.
போதுங்க, நிப்பாட்டுங்க.
எதையும் மொத்தமாக போட்டுருவேன்.
கொஞ்சம் தான் இருக்கு, போதும் வாசனை வரும்.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான். பாயிட்டு
இஞ்சி பூண்டு
அன்சாரி பாய் தான் மாஸ்டரு, பிரியாணிலாம் ரெடி பண்ணுறாரு.
காட்டுங்க.
எண்ணெய் லைட்டாக ஊற்றுங்க. எண்ணெய்
ம்
எண்ணெய் இருக்கா?
இருக்கு இருக்கு, இருங்க.
கொஞ்சம் லைட்டாக ஊற்றுங்க.
போடக்கூடாதுங்க, கொஞ்சம் தான் போடணும். மட்டன் மசாலா ஓகேவா?
போதும் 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 போதும். மஞ்சள் போதும்.
மஞ்சள் மஞ்சள்
கிண்டுங்க.
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் தான் கறியில் போட்டுருக்காங்க.
அதில் கொஞ்சம் லைட்டாக போடணும்.
எங்கே வச்சுட்டீங்க மஞ்சள்? ம், மஞ்சள் வேறு என்ன போடணும்?
சும்மா ரெண்டு போடும் ரெண்டு போடும் போடும்
வேணா
போடும் இந்த அளவு தான் போடணும். காரமாக போடும் போடும். லைட்டாக ஒரு ஸ்பூன் உப்பு தேவை சரியாக வந்துடும்.
என்ன உப்பா? உப்பு இதில் கறி போடும்போது போடணும். கறி போட்டுருமா?
இது வேகட்டும் வேகட்டும்.
கறி போட போகிறோம். மட்டன்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடணும், உப்பு போடணும்.
நீங்கள் மொத்தமாக ஒரே டைம் போட்டு இது பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
எது
மசாலா
மசாலா வந்து கொஞ்ச நேரம் இதாகும்.
தனித்தனியாக போடணும்.
கறியெல்லாம் லாஸ்ட்டில் போடணும். இன்னும் வேகணும். தொக்கு தானே, தொக்கு மாதிரி தானே.
நான் பண்ணியிருப்பேன், நீங்கள் அவசரத்துக்கு தண்ணி ஊற்றி.
தண்ணி இப்போ தான் கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ஊற்றினா எங்கே தண்ணி ஊற்ற? தண்ணி ஊற்ற தண்ணி எங்கே இருக்குல்ல கரெக்டானே.
காரம் இல்லைங்க, அந்த பச்சை ஸ்மெல் வர டைமிங் ஸ்டார்டிங்கில் தண்ணி வந்துடும்.
அதுதான் தண்ணியெலாம் அதை ஊற்றியாச்சு. அது தொக்கு தானே இப்போ. அவ்வளோதான்.
தண்ணி
போட்டுருமா? சேக்கு பூண்டுலாம். ம், சேக்கு அப்புறம் இசாத்தா நேற்றுக்கு தண்ணி ஓவர். ம், போதும்.
சரி, நீ பாரு, செக் பண்ணி. இந்த
லைட்டாக செட் பண்ணி காரம் போதும்.
காரமா?
போதும் போதும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி எல்லாம் சீக்கிரம் வேக வேண்டியது. அதனால் அது பொறுமையாக தான் போடணும்.
அது இதாகும். அதுவும் கரெக்டாக தான் வரும்.
அதுக்கப்புறம் மசாலா இதெல்லாம் போட்டு
கொதிக்கணும்னா தக்காளி அது தக்காளி அப்படி நிற்கும்.
பிரியாணிக்கா
ம், ஆ, இதாயிரும்.
நிற்காது, படுக்கும், அப்படியே படுத்துக்கும்.
வேறு என்ன பிரெட்டா?
சப்பாத்தி சுடுற மாதிரி சுடணுங்க.
ம்,
இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ப்ரெட்டு
பிரெட்டு பொரிக்க போகிறோம்.
பொரிக்க போகிறோம்.
ஸ்டவ் பற்ற வைக்காம
இதில் கிரேவி சூடாகுதா?
ம், பொரிக்குது. எண்ணெய் ஊற்றுனீங்களா? எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்று ஊற்றணும், அப்போ தான் இதாகும்.
என்ன போதும், எவ்வளோ? அவ்வளோதான்.
எண்ணெய் இருக்கிறது கொஞ்சம் பாதி வாங்கி
இருக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது என்ன.
ஒரு பாட்டு அது
அது தேவைப்படும். இருங்க, அடுத்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல,
ஆமாம்,
ஒரே ப்ராஜெக்ட்டுக்கு காலி பண்ணிட்டு அப்புறம் அடுத்த ப்ராஜெக்ட் இருக்கும்போது
போதும் போதும்.
இது இருக்கா ரொட்டி போடுறது, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி பண்ணணும். இதுக்கு தான் நீங்கள் வாங்கி வந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும்.
எங்கேங்க ஓட்ட போடுறீங்க?
இந்த ஓட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க.
நடுவில் வெட்டுங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
அதை ஊற்றுனா ஊன்னு சொல்லலாம்.
இப்படி பண்ணால் எப்படி சொல்லுங்க?
ம், அவ்வளோதான் முட்டை. ஓகே.
கொடுங்க அது.
எங்க? ஏ கலக்கு. இதான்.
நான் வர மாட்டேன்.
எடுங்க.
வைங்க, அப்படி முட்டாதீங்க, இருங்க, அவசரப்படாதீங்க.
இருங்க.
என்னங்க இன்னும் கலக்கவே இல்லை.
கலக்குங்க.
முக்குனீங்கன்னா அது பத்தாதுங்க.
அது சும்மா லைட்டாக
நாலு முட்டை தான்.
எண்ணெய் லைட்டாக போட்டு மேலே.
சும்மா அப்படியே மேலே அப்ளை பண்ணுங்க லைட்டாக.
ஸ்டவ் எரியுதா இல்லையா?
முக்கிற இந்த மாதிரி பண்ணேன்னா இல்லை, நான் அப்படி தான் பண்ணுவேன், எனக்கு இப்படி தான் வேணும்னா நான் என்ன பண்ணுறது? வைங்க, பாரு.
போதும் போதும்.
போதும்.
எங்கே அந்த பாக்கெட் ஊற்று? என்ன பாக்கெட்டு?
என்ன பாக்கெட்டு?
என்ன பாக்கெட் ஊற்றுவா?
இருக்கு இருக்கு இருக்கு, எண்ணெய் இருக்கு.
இருங்க இருங்க, அது காலி ஆகட்டும்.
இந்தோ அங்கே இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும், எல்லாமே அவசரம்.
இந்தோ அங்கே இருங்க. அது காலி ஆனதுக்கு அப்புறம் போட்டு.
காலி ஆகட்டும், குடிங்க. வச்சுட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இல்லை, எல்லாத்துக்கும் வரணும். பத்தாது. இப்போ நிஜாம் பைக்கே எனக்கு பத்தாது. அதனால தான் அவசரம்.
வெங்காயமா போட்டாரு அதில்?
ம், வெறும் முட்டை தான்.
வெறும் முட்டை தான்.
பார்த்தீங்களா? செல்லத்துக்கு ஒழுங்காக ஃபஸ்ட்டு பண்ணால் நல்லா தானேப்பா இருந்தது.
அதை கூப்பிட்டு வந்துடுறேன்னு
யாருக்கு?
மாவட்ட சபை.
ம், இதில் எடுங்க, இருங்க,
ம்,
அது ஜல்லிக்கரண்டிங்க, அதில் வராது.
அதில் எடுத்தால்.
போதும் போதும். இது அப்படியே வீடியோ.
அது
ம், போதும் போதும்.
என்ன போதுமா? வேணுமா?
போதும் போதும் போதும். ஓகேவா? வாங்க சாப்பிட வாங்க, வாங்க மக்களே சாப்பிட வாங்க. ருசித்து ரசித்து சாப்பிடலாம்.
அன்சாரி பாயோட கை வண்ணம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது.
வாங்க
நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. பிரெட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
பாருங்க, ஸ்வீட்டு, சுவையான ஸ்வீட்டு, சிக்கன் மட்டன்
ஸ்வீட் இல்லை, கிரேவி.
மட்டன் மசாலாவோட ப்ரெட்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. என்ன அன்சாரி பாய், எப்படி இருக்குது?
டேஸ்டாக இருக்குது, சுவையாக இருக்குது.
சுவையாக இருக்கா?
ம், வாங்க சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதேமாரி செஞ்சு சாப்பிடுவோம் வாங்க.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லணும். வாங்க வாங்கன்னா அப்படி எப்படி வரும்?
வாங்க வாங்க சாப்பிட்டேன்னா அவங்க எப்படி சொல்கிறா?
வாங்க, நீங்களும் வீட்டில் சமைச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும் ரெசிபி.
டேஸ்ட்டு ருசி பாருங்கள். டீ குடிப்போம். நாஸ்டா சாப்பிட்டாச்சு.
இதில் எதுக்கு ஊத்துறீங்க?
ஊற்றலாம் அரி. அவ்வளோதான்,
ஊற்றுங்க.
ம்.